உங்களோட ஸ்கின்னையும் பாடியையும் ஹெல்த்தியா வச்சிருக்கணும்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. நம்பர் 1, உங்களோட உடம்ப குளிர்ச்சியா வச்சுக்கணும்னா கண்டிப்பா காய்கறி மற்றும் பழங்களை நீங்க ரெகுலரா சாப்பிடணும். அப்படி சாப்பிடும்போது உங்களோட ஆரோக்கியம் இன்னுமே பெட்டரா இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு நாளைக்கு 6 லிட்டர் தண்ணீர் குடிக்கணும். அப்படி குடிக்கும் போது உங்க ஸ்கின் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கும். அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு மனிதன் வந்து ஒரு நாளைக்கு 8 ஹவர்ஸ் தூங்கணும். 8 ஹவர் தூங்குனாலே நம்மளோட எல்லா பிரச்சனையுமே தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதனுக்கு கட்டாயம் தூக்கம் ரொம்பவுமே அவசியம். அதனால நீங்க 8 ஹவர்ஸ் தூங்குனீங்கன்னா ஆரோக்கியம் சம்பந்தமான எல்லா விஷயங்களுமே நல்லாவே உங்களுக்கு ஃபீல் ஆகும். நம்பர் 2, நமக்கு கிடைக்கக்கூடிய நேச்சுரல்ஸான ப்ராடக்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ணலாம். அதுல இப்ப ஹை லெவல்ல இருக்கிற ப்ராடக்ட் எதுனா கற்றாழை. கற்றாழை நம்ம ஸ்கின்னுக்கா இருக்கட்டும், நம்ம ஹெல்த்துக்கா இருக்கட்டும் ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணுது. கற்றாழை நீங்க யூஸ் பண்றீங்களா இருந்தா உங்க ஸ்கின்னுக்கு இது ஓகேவா இல்லையா அப்படின்றத பார்த்தே நீங்க யூஸ் பண்ணலாம். கற்றாழை ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணும்போது நம்ம ஃபேஸ்ல இருக்க சின்ன சின்ன பிம்பிள்ஸை கூட, பிம்பிள்ஸ் மார்க்க கூட இல்லாம பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது தவிர இது ஸ்கின்னை விட ஹேருக்கு தான் ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. இதை நம்ம ஹேருக்கு யூஸ் பண்ணோம்னா நம்ம ஹேர் வந்து க்ரோ ஆகுறதுக்கும் நம்ம ஹேர் வந்து இன்னுமே ஷைனிங் ஆயிருக்கும். அதுக்கப்புறமா நம்பர் 3 என்னன்னா மஞ்சள். மஞ்சள் நம்ம ஃபேஸ்க்கு ரெகுலரா யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா ஃபேஸ்ல இருக்க சின்ன சின்ன ஹேர் கூட ரிமூவ் ஆகிரும். ஃபேஸ் ரொம்பவுமே பிரைட்டாகவும் ஷைனிங்காகவும் மாறிடும். நம்பர் 4, தயிர். தயிர் வந்து வளமையா நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளோட உடம்பு வந்து ரொம்பவுமே குளிர்ச்சியா இருக்கும். உஷ்ணத்தன்மைகளுக்கான எல்லா நோயுமே வரும். அந்த நோயெல்லாம் இல்லாம போறதுக்கு நம்ம தயிரை கூட நம்ம எடுத்துக்கலாம். அதுவும் தயிர் உங்களுக்கு ஒத்து போகுதா இல்லையா அப்படின்றத பார்த்தே நீங்க தயிர் சாப்பிடலாம். அந்த தயிரை வந்து ஃபேஸ்க்கு நம்ம எடுத்தோம் அப்படின்னா ஃபேஸ்க்கு எடுக்கும் போது கூட நம்ம ஃபேஸ் வந்து பிரைட் ஆகிறதுக்கும் க்ளோ ஆகிறதுக்கும் தயிர் ரொம்பவுமே நமக்கு ஹெல்ப் பண்ணுது. நம்பர் 5, செம்பருத்தி. செம்பருத்தி பூவை வந்து நம்ம ஃபேஸ் பேக்கா யூஸ் பண்ணலாம், ஹேர் பேக்கா யூஸ் பண்ணலாம், சாப்பிட கூட செய்யலாம். சோ அதனால உங்களோட உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னா செம்பருத்தி பூவோட இதழ்களை தண்ணீர்ல போட்டு குடிச்சாலே போதும், உங்களோட எடை வந்து குறையும். அது தவிர செம்பருத்தி பூவை ஹேர் பேக்கா நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களோட டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இல்லாம போகும், ஹேர் நல்லாவே க்ரோவா வளரும். சோ இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களோட ஸ்கின்னும் உங்களோட ஹெல்த்தும் இன்னுமே பெட்டரா இருக்கும்.